சட்டவிரோதமாக குடியேறிய ஆம், ரெண்டாயிரத்து நானூற்றி பதினேழு இந்தியர்களை திருப்பி அனுப்பிய அமெரிக்கா. புதுடெல்லி, செப்டம்பர் இருபத்தி ஏழு. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு நிர்வாகத்தில் பல்வேறு அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக உரிய ஆவணங்கள் இன்றி தங்கியுள்ள புலம்பெயர் தொழிலாளர்கள் அனைவரும் வெளியேற்றப்படுவார்கள் என அறிவித்தார். இதனை அடுத்து வணிக வளாகங்கள், தனியார் நிறுவனங்களில் குடியேற்ற துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது முறையான ஆவணங்கள் இல்லாமல் இருந்தால் அவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுகின்றனர். அந்த வகையில் கடந்த ஜனவரி முதல் இதுவரை இரண்டு ஆயிரத்து நானூற்றி பதினேழு இந்தியர்களை அமெரிக்கா திருப்பி அனுப்பியுள்ளது. இது குறித்து இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் ம், கூறுகையில், சட்டவிரோத குடியேற்றத்தை இந்தியா எதிர்க்கிறது. அதே சமயம் அவர்களை சட்டப்பூர்வமாக செல்வதற்கான நடவடிக்கையை ஊக்குவித்து வருகிறது என தெரிவித்தார்.